அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் அண்மையிலே நடைபெற்றது. மறுசீரமைப்பு குறித்து சில கருத்துக்களை அந்த கூட்டங்களில் நாம் பகிர்ந்து கொண்டோம். அத்துடன் மே 31ஆம் தேதி வக்ஃப் திருத்தச் சட்டத்தை எதிர்த்தும் தேசம் தழுவிய அளவில் மதசார்பின்மையை காக்க வலியுறுத்தியும் மாபெரும் மக்கள் பேரணியை நடத்த நாம் திட்டம் இட்டோம், அறிவிப்பு செய்தோம். அதனையொட்டி மண்டல வாரியாக பொறுப்பாளர்களை, மாவட்ட மாநில பொறுப்பாளர்களை, துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களிடையே இந்த பேரணியின் முக்கியத்துவம் குறித்து உரையாட வேண்டும், உரையாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு பயணத்தை, சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள கீழ்காணும் அறிவிப்புகளை செய்ய இருக்கிறேன். அதற்கு முன்னதாக மே 6, அதனாலே மறுநாள் சிதம்பரம் தொகுதியில் நடைபெறவுள்ள தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சிறப்பாக நடந்தேற வேண்டும். கடலூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய 3 மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள், சிதம்பரம் தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்கள் இந்த வெற்றி விழா நிகழ்வை ஒருங்கிணைக்கிறார்கள். அந்த நிகழ்வில் நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர்கள் MRK Panneerselvam, SS Sivasankar, மேனாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் KS அழகிரி, மேனாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் K Balakrishnan, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் தோழர் மணிவாசகம், தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் KM Kader Moideen, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் MH Jawahirullah, மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் காஜா மொயினுத்தீன் பாக்கவி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொருளாளர் மு. செந்திலதிபன் ஆகிய தோழர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்ற உள்ளனர். கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் ஒருங்கிணைந்து சிறப்புற செயலாற்ற வேண்டும். உரிய நேரத்திற்கு சிதம்பரம் வருகை தந்து உரிய நேரத்தில் அந்த விழாவை நிறைவு செய்வதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். பெருமளவில் பெண்கள் பங்கேற்கக்கூடிய வகையில் மகளிர் அணியினரை திரட்டுவதற்கு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அந்தந்த பகுதியைச் சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள் எஞ்சியுள்ள இந்த நாட்களில் தீவிரமாக களப்பணி ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அன்றைக்கு லேசாக மழை பெய்யலாம் என்கிற தகவலும் உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என்கிற போது சிதம்பரம் அதனை ஒட்டியுள்ள ஒரு பகுதி என்பதனால் மழை பெய்வதற்கும் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் கூட திட்டமிட்டவாறு நாம் நிகழ்ச்சியை நடத்தியாக வேண்டும். மேலும் தள்ளி போட வாய்ப்பில்லை. ஆகவே உரிய நேரத்தில் தோழர்கள் அரங்கத்திற்கு வர வேண்டும். மாலை 3 மணிக்கே நிகழ்ச்சியை நாம் தொடங்க திட்டமிட்டிருக்கிறோம். கலை நிகழ்ச்சி 4 மணியிலிருந்து தலைவர்கள் பேசத் தொடங்குகிறார்கள். 8 மணிக்கு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டும் என்று வழக்கம் போல திட்டமிடுகிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் கட்டாயம் 8 அல்லது 8:30க்குள்ளாக நிகழ்ச்சியை நிறைவு செய்ய முடியும். ஆகவே அருமை தோழர்களே, மே 6ஆம் தேதி சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏராளமான தோழர்கள் பங்கேற்கக்கூடிய வகையில், குறிப்பாக பெருமளவில் பெண்கள் பங்கேற்கக்கூடிய வகையில் முன்னணி பொறுப்பாளர்கள் உரிய நடவடிக்கைகளை இன்றிலிருந்து தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மே 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் வீரவணக்க நினைவேந்தல்.
தலைமையகம் அம்பேத்கர் திடலில் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர்கள் முன்னின்று ஒருங்கிணைக்கிறார்கள். அந்த நிகழ்வில் நான் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறேன். ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் மட்டுமின்றி வழக்கம் போல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்களும் தவறாமல் அந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். தமிழீழ விடுதலைக்கான களத்தில் நாம் ஆற்றி வருகிற பணிகள் என்ன என்பதை நாடு அறியும் என்றாலும் கூட இன்னும் அங்குள்ள மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. அந்த விடுதலை உணர்வை, நீதி கோரும் போராட்ட குணத்தை அடைகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழர்களாய் உள்ள ஒவ்வொருவருக்கும் உள்ளது. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நினைவேந்தல் நிகழ்வில் தோழர்கள் ஆங்காங்கே பங்கேற்க வேண்டும். குறிப்பாக தலைமையகத்தில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் இந்த சென்னையை ஒட்டியுள்ள மாவட்டங்களை சார்ந்த தோழர்களும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாளை மே 5 வணிகர் தினம். வணிகர் அணியின் சார்பில் சென்னை கோயம்பேட்டில் இதே தேர்தல் அங்கீகார வெற்றி விழா ஒருங்கிணைக்கப்படுகிறது. வணிகரணியை சார்ந்தவர்கள் மட்டும் பங்கேற்க வேண்டும் என்று கருதாமல் இயக்கத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கிற கோயம்பேடு வெற்றி விழா நிகழ்வில் தவறாமல் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மே 31ஆம் தேதி நடைபெறவுள்ள நிகழ்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போராட்டம். ஆகவே நான் மண்டல வாரியாக 8 மண்டலங்களை நடத்துவதாக ஏற்கனவே நாம் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இப்போது 5 மண்டலங்களாக அதை சுருக்கியிருக்கிறோம். ஆகவே அந்த தேதிகளை எந்தெந்த நாளில் எந்தெந்த மண்டலங்களின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது என்பதை அறிவிப்பதற்காகத்தான் இந்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். முதல் நிகழ்வு 8ஆம் தேதி காலை 11 மணிக்கு சேலத்தில் மேற்கு மண்டல பொறுப்பாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. ஈரோடு, திருப்பூர், அதாவது சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் வழக்கமாக நாம் சேலத்தை மையப்படுத்தி மேற்கு மண்டல கூட்டங்களை நடத்துவதுண்டு. அதே போல் இந்த முறையும் சேலத்திலேயே நாம் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்க இருக்கிறோம். தோழர்கள், சேலம் மாவட்ட பொறுப்பாளர்கள் அதற்கான ஏற்பாடுகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது கூட்டம் 9ஆம் தேதி சென்னையிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய 5 மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள், இந்த மாவட்டங்களில் உள்ள மாநில பொறுப்பாளர்கள், துணைநிலை அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாவது 10ஆம் தேதி வேலூரில் நடைபெறுகிறது. வேலூர், திருப்பத்தூர், thiruvannamalai, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி வரையில் இந்த நிகழ்ச்சி கலந்தாய்வு கூட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. புதுச்சேரியை சார்ந்த தோழர்களும் வேலூரில் நடைபெறவுள்ள இந்த மண்டல கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தென்மண்டலம் மதுரையில் நடைபெறுகிறது 12ஆம் தேதி. அன்று மாலை கன்னியாகுமரியில் நான் வேறொரு நிகழ்வில் பங்கேற்க இருக்கிறேன். அதனையொட்டி இந்த நிகழ்வு காலையில் நடைபெறுகிறது. வேலூரில் நடைபெறுகிற கூட்டம் மாலை 3 மணிக்கு தொடங்குகிறது. சென்னையில் நடைபெறுகிற கூட்டமும் மாலை 3 மணிக்கு தொடங்குகிறது. மதுரையில் காலையில் நடைபெறுகிறது. அதே போல 8ஆம் தேதியும் காலையில் நடைபெறுகிறது. முதல் நாள் 8ஆம் தேதி நாம் நடத்துகிற நிகழ்ச்சி காலை 11 மணி சேலத்தில் நடைபெறுகிறது. தென்மண்டல கூட்டம் காலை 11 மணி. திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி, ஒட்டுமொத்தமாக மதுரை, மதுரையை சுற்றியுள்ள தென் மாவட்டங்கள் பொறுப்பாளர்கள் அனைவரும் இதில் பங்கேற்க வேண்டும். நிறைவாக டெல்டா மாவட்டம், காவிரி படுகை மாவட்டங்கள் 13ஆம் தேதி, நான் 12ஆம் தேதி கன்னியாகுமரி நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு இரவோடு இரவாக பயணம் செய்து திருச்சிக்கு வருகிறோம். திருச்சியில் தான் இந்த கடைசி கூட்டம். திருச்சி, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கரூர் மற்றும் கடலூர், பெரம்பலூர், அரியலூர். இதுவும் டெல்டாவில் தான் நம்ம எப்போதுமே இணைக்கிறோம். கடலூர், பெரம்பலூர், அரியலூர், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் இந்த மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் 13ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிற மண்டல கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கான மேலிட பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஏற்கனவே நாம் அறிவித்த பட்டியல், அதை நான் மீண்டும் சீர் செய்து என்னுடைய முகநூலில் தட்டச்சு செய்து பதிவிடப்படும். யார் யார் மேலிட பொறுப்பாளர்கள் என்று இன்று மாலையே அது அறிவிக்கப்படும். இப்போது எந்தெந்த மாவட்டங்கள் எந்த இடத்தில் நடைபெறுகிற கலந்தாய்வு கூட்டம் என்கிற விவரங்களை சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன். முதல் கூட்டம் சேலத்தில் நடைபெறுகிறது காலை 11 மணிக்கு, மேற்கு மண்டலம். இரண்டாவது கூட்டம் சென்னையில் நடைபெறுகிறது மாலை 3 மணிக்கு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை. மூன்றாவது கூட்டம் வேலூரில் நடைபெறுகிறது 10ஆம் தேதி, அதுவும் மாலை, வேலூர், திருப்பத்தூர், thiruvannamalai, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி. நான்காவது கூட்டம் 12ஆம் தேதி நடைபெறுகிறது. 11ஆம் தேதி நிகழ்ச்சி, வேறு நிகழ்ச்சி, ஒரு நாள் இடைவெளி. 12ஆம் தேதி தென் மாவட்டங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் மதுரையில் நடைபெறுகிறது. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி. கடைசி நிகழ்வுதான் டெல்டா மாவட்டம் திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிறது. அது மாலைதான். அதிலே டெல்டா மாவட்டங்கள் என்கிற போது கடலூர், பெரம்பலூர், அரியலூரும் இணைந்து நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, கரூர். ஆகவே இந்த தேதிகளில் இந்தந்த இடங்களில் நடைபெறுகிற மண்டலவாரியான கலந்தாய்வு கூட்டங்களில் இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள், துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்கள், மகளிர் விடுதலை இயக்கம், முற்போக்கு மாணவர் கழகம், தொழிலாளர் விடுதலை முன்னணி, இளைஞர் எழுச்சி பாசறை, விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட அனைத்து துணைநிலை அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் இதில் பங்கேற்க வேண்டும். இந்த பேரணியை இப்போது நாம் என்னவாக நடத்த இருக்கிறோம் என்றால், மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணி. இந்த பெயரில் நாம் விளம்பரங்களை மேற்கொள்ள வேண்டும். மதசார்பின்மை காப்போம், மதசார்பின்மையை வேண்டாம், மதசார்பின்மை காப்போம். அதில் சேவ் செக்யூலரிசம் என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். அதையும் ஹேஷ்டாக்ல நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும். துண்டறிக்கைகளையும் ஆங்கிலத்தில் இதை பயன்படுத்தணும், சேவ் செக்யூலரிசம். இன்றைக்கு மதசார்பின்மைக்கு பெரும் ஆபத்து உருவாகி இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடே மதசார்பின்மை என்பதுதான். ஆகவேதான் தேசிய அளவில் மதசார்பின்மை குறித்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேசம் காப்போம் பேரணியில் எப்படி பல லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்றார்களோ அதுபோல பல லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்கிற ஒரு மாபெரும் பேரணியாக இது அமைய வேண்டும். தேர்தல் நெருங்கும் சூழலில் நாம் நடத்தும் இந்த பேரணி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். அந்த நோக்கில் இந்த பேரணியை பலரும் உற்று கவனிப்பார்கள். ஆகவே இந்த பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அகில இந்திய அளவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்கிற எதிர்பார்ப்பை உருவாக்குகிற பேரணி. வக்ஃப் CAA என்கிற குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து தேசம் காப்போம் என்கிற பெருமுழக்கத்தோடு நாம் திருச்சிராப்பள்ளியில் அணிவகுத்தோம். அதே போல மதசார்பின்மை காப்போம், மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணி. இது வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து நாம் நடத்துகிறோம் என்றாலும் கூட ஒட்டுமொத்தத்தில் மதசார்பின்மைக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை வலியுறுத்தக்கூடிய, விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய, மிகுந்த பொறுப்புணர்வுடன் கூடிய ஒரு அறப்போர். தேசிய அளவில் இது தொடர்பான விவாதம் தீவிரப்படுத்தப்பட வேண்டும். தமிழக அரசியலில் இப்போது நாம் மதசார்பின்மை குறித்து எழுப்புகிற கேள்விகள் தமிழக தேர்தல் அரசியலின் திசை வழியை தீர்மானிக்கக்கூடியதாக அமைய வேண்டும். மதசார்பின்மைக்கு ஆதரவானவர்கள் ஒருபுறம், மதசார்பின்மைக்கு எதிரானவர்கள் இன்னொரு புறம் என்கிற இருதுருவ தேர்தல் களமாக இது மாற வேண்டும். எத்தனை பேரும் கட்சிகள் தொடங்கலாம், எத்தனை பேரும் அணிகளை உருவாக்கலாம், எத்தனை எத்தனை பேரும் அணிகளுக்கு தலைமை தாங்கலாம், யாரும் முதல்வருக்கு ஆசைப்படலாம், முதல்வர் கனவுகளோடு வலம் வரலாம். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் தேர்தல் களம் என்பது கருத்தியல் யுத்தமாக மாற வேண்டும். அது மதசார்பின்மைக்கு ஆதரவான அணி, மதசார்பின்மைக்கு எதிரான அணி என்பதாக இந்த ஓராண்டு கால தேர்தல் அரசியல் அதற்கான திசை வழி தீர்மானிக்கப்படுகிற ஒரு புள்ளியாக விடுதலை சிறுத்தைகளின் இந்த பேரணி அமைய வேண்டும். இது தொடர்பாக உங்களிடையே நான் கலந்தாய்வு கூட்டங்களில் விரிவாக பேசுவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மே 6, மே 5 சென்னை கோயம்பேடு வணிகரணி மாநாடு, மே 6 சிதம்பரம் தொகுதியில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா, மே 18 முள்ளிவாய்க்கால் வீரவணக்க நினைவேந்தல், மே 31 மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணி. மண்டல வாரியான கூட்டங்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெருப்புடா.